அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில குடும்பங்களில் ரொம்பவுமே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொத்து தகராறு. பங்காளிகளுக்குள்ள சொத்து பிரச்சனை, இல்லைன்னா ஏதோ ஒரு பாக பிரிவினை, இந்த மாதிரி ஒரு சொத்து சம்மந்தமான பிரச்சனை, இல்லைன்னா வீடு ஏதாவது வீடு சம்மந்தமான பிரச்சனை. ஒன்று நிலங்கள் இருக்கும், அதை பிரிக்கிறதுக்கு ரொம்ப சண்டை நடந்துகிட்ருக்கும். இல்லைன்னா வீடு இருக்கும், அதை சொத்து பிரிக்கிறதுல நிறைய சண்டைகள் ஏற்படும். இந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சொத்து பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பூவராகவர். பெருமாளுடைய அவதாரமாகிய ஸ்ரீ பூவராகவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக சொத்து பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு ஐதீகம். இந்த பூவராகவ பெருமான் பார்த்தீங்கன்னா பாதாளத்துக்குள் புகுந்து தன் முகக்கோட்டால் தண்டகாசுரனை த அதாவது அந்த அரக்கனை வந்து தலையை கிழித்து எறிந்து மண்முட்டி விண் எழுந்தவர் அப்படின்னு சொல்லி புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இத்தகு பெருமை கொண்ட அந்த பூவராகவ பெருமான் வந்து வீற்றிருக்கக்கூடிய தலம் பார்த்தீங்கன்னா திருமுட்டம். திருமுட்டம்ங்கிற ஊரில் அமையப்பட்டிருக்கு இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அன்று ரொம்பவுமே விசேஷமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆடி பௌர்ணமி அன்று அந்த பெருமானுக்கு சந்தனம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி கோரைக்கிழங்கு படைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிலம், சொத்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக தீரும். வீடு இல்லாதவர்கள் கூட இந்த பெருமானை வழிபாடு செஞ்சு வீடு சீக்கிரம் அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடும் கண்டிப்பாக அமையும். அதாவது சொந்த வீடு இதுவரை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இவரை போய் இந்த மாதிரி நான் சொன்ன முறையில் சந்தனம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி கோரைக்கிழங்கு படைத்து அவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது ஆடி பௌர்ணமி அன்று வழிபாடு செய்ய வேண்டும். திருமுட்டம் என்ற ஊரில் உள்ள ஸ்ரீ பூவராகவர் பெருமாள். இந்த பெருமானை வழிபாடு செஞ்சு உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.